வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாவே நாம பார்க்க போறது பியூர் செட்டிநாடு காட்டன் saree. அது உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது செட்டிநாடு காட்டன் saree அப்படின்ட்டு. இந்த செட்டிநாடு காட்டன் சாரியில வந்து உங்களுக்கு ஜரி வீவிங்கும் இருக்கும், த்ரெட் வீவிங்கும் இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல என்னென்ன கலர் saree இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இதுல கிட்டத்தட்ட செவன்டிக்கு மேல கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா தான் தெரியும். நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல என்னென்ன கலர் காம்பினேஷன் இருக்கு, என்ன மாதிரி பார்டர் டிசைன் இருக்கு, இதுக்கு பிளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டினியூவா பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டூ செகண்ட் ஒதுக்கி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற saree வந்து செட்டிநாடு காட்டன் saree. இது எயிட்டி கவுண்டர் saree. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த saree வந்து சாஃப்டா, ஸ்மூத்தா, வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது வந்து எல்லா ஏஜ்ல இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு saree தான். ஏன்னா இதுல கொடுத்திருக்க பார்டர் டிசைன் வந்து வயசானவங்க கட்டிக்கிற மாதிரியான பார்டர் டிசைனும் இருக்கு, மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க கட்டிக்கிற மாதிரி பார்டர் டிசைனும் இருக்கு, யங் ஏஜ் கேர்ள்ஸ் கட்டிக்கிற மாதிரியான பார்டர் டிசைனும் இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதுல வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி அதுக்கு கூட பக்கத்துல இருக்கிற மேட்சிங் பிளவுஸ் நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். நீங்க வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு saree மட்டும் போதும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க saree மட்டுமே தாராளமா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மேட்ச் ஆட்டு பிளவுஸ் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா நீங்க வந்து பிளவுஸ் அவாய்ட் பண்ணிட்டு saree மட்டும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த saree வந்து நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாளையில உங்க கைக்கு வந்து கிடைச்சிரும். உங்க கைக்கு வந்து கிடைக்கும் போது நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஓப்பன் பண்ணிட்டு உங்க சாரியை ஃபுல்லாவே செக் பண்ணுங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு வீடியோ கம்பல்சரி வேணும். அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இல்லைன்னா நீங்க ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம கட்டிட்டு அது கிழிஞ்சுதா இல்ல வரும்போதே கிழிஞ்சிருக்குதான்னு தெரியாது. அதனால நீங்க வந்து வீடியோ எடுத்துட்டீங்கன்னா ஓபன் பண்ணும்போதே வீடியோ எடுத்திருக்காங்க, அப்ப மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் தான் அப்படிங்கிறதுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் மாத்தி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்ப வந்து saree பத்தி மெயின்டைன் பண்ணிட்டு பார்ப்போம்.
மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. செட்டிநாடு காட்டன் சாரி வந்து நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க அப்படியே கட்டிக்கிட்டாலும் கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கும். இல்ல நான் ஒர்க்கிங் உமனா இருக்கிறேன், நான் வேலைக்கு போகணும், எனக்கு வந்து ஸ்டார்ச் போட்டா மட்டும்தான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க தேவைன்னா ஸ்டார்ச் போட்டு நிழல்ல எப்பவுமே காய வைங்க. காட்டன் ட்ரெஸ்ஸஸை வெளியில காய வைக்காதீங்க. வெயில்ல காய வச்சீங்கன்னா சீக்கிரமா ஃபேட் ஆயிரும், அதுல உள்ள கலர் போக ஆரம்பிச்சிரும், சாரி அதுக்கப்புறம் கட்ட முடியாம போயிரும். உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு புதுசா வரணும் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிழல்ல காய வச்சு வெக்க இருந்தா போதும், வெயில் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வெக்க இருந்தா போதும், இல்ல காத்தடிச்சா போதும். அந்த இடத்துல நீங்க காய வச்சு சாரியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காட்டன் சாரியை முடிஞ்ச வரைக்கும் அயன் பண்ணி நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா நீட்டா தெரியும். இப்ப இந்த சாரி வந்து வயசானவங்க கட்டலாமான்னா கண்டிப்பா கட்டலாம். ஏன்னா அவங்களுக்கு ஏத்த சாரி தான் இது. ஆஹ் வெயில் காலத்துல அம்மாக்கள்லாம் வீட்டுல இருப்பாங்க, வெக்கையா இருக்கும். அப்ப அந்த சமயத்துல என்னடா பண்ணன்னு தெரியாம சிந்தட்டிக் சாரி எல்லாம் கட்டினா கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான காட்டன் சாரியை வாங்கி கொடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் யூஸ் பண்ணிப்பாங்க, வீட்டுல இருக்கதா இருந்தாலும் ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, வெளியில போகணும்னாலும் இந்த சாரியை கட்டிட்டு போவாங்க. இதுல வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இது ஒரு பட்டு சாரியோட லுக்கை கொடுக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு, சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரியை நீங்க அழகா கட்டிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான மேட்சிங் ஜுவல்லரி போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க. பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, எல்லாரும் கேட்பாங்க எந்த எங்க வாங்குனீங்க, இது என்ன ரேட்டு அப்படிங்கிறத உங்கள்ட்ட விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இந்த செட்டிநாடு காட்டன் சாரி. அதாவது சீப் அண்ட் பெஸ்டா ஒரு சாரி வாங்கணும் அப்படின்னா இந்த செட்டிநாடு காட்டன் சாரி நீங்க தாராளமா வாங்கி யூஸ் பண்ணலாம். இது எல்லாருக்கும் பிடிக்கும். முக்கியமான விஷயம் கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்குற சாரி. அது மட்டும் இல்லாம இது வந்து நீங்க வின் சம்மர்ல மட்டும்தான் கட்டணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியமே கிடையாது. நீங்க எந்த கிளைமேட்டா இருந்தாலும் நீங்க கட்டிக்கலாம், உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலையே இது கொடுக்கும். அதே மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன், நிறைய பார்டர் டிசைன் அப்படின்னு இருக்கிறதுனால இதுல நிறைய சாரி நீங்க வாங்கி வச்சுக்க முடியும். ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும் போது ஒரு அறுநூறு ரூபாய் நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான சாரி கிடைக்கும். அப்ப அந்த சாரி நீங்க நிறைய வாங்கி வச்சுக்கும் போது நீங்க வித விதமா கட்டிட்டு போகலாம். இதே மாதிரி எப்பவுமே வந்து காட்டன் சாரி பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு காட்டன் சாரி மட்டும்தான் கட்ட பிடிக்கும் அப்படின்னு இருக்கவங்க இருக்காங்க. இப்போ சிலவங்க ரொம்ப குண்டா இருக்கேன், அதனால நான் காட்டன் சாரி கட்டினா இன்னும் குண்டா தெரியுமே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. நீங்க குண்டா இருந்தாலும் காட்டன் சாரி கட்டினீங்கன்னா ஒரே மாதிரி தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அதுவே சிந்தட்டிக் சாரி கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்போட ஒட்டிக்கிட்டு அது அங்கங்கே வித்தியாசமா தெரியும்.
நம்ம சேனலையும் இது வரைக்கும் நீங்க பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அப்போ அவங்களும் காட்டன் சாரியை கரெக்டா வேர் பண்ணாங்கன்னா குண்டா இருக்கிறவங்களையும் காட்டன் சாரி வந்து குண்டா காட்டாது, நல்லா ஸ்லிம்மாவே தான் காட்டும்.
நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி வந்துச்சுன்னா உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், மிஸ் ஆகாது.
அவங்கள அதாவது மத்தவங்க பாக்குற மாதிரி ஐயோ என்ன இப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பாக்குற மாதிரி இல்லாம நீட்டா இருக்கும்.
நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்க, உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும், நம்ம என்னென்ன சாரி போடுறோம், என்னென்ன சாரி பத்தி தெரிஞ்சுக்கலாம், இதோட ரேட்டு என்ன, வெளியில எப்படி கிடைக்குது, நம்ம கிட்ட எப்படி கிடைக்குது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
அதனால காட்டன் சாரி குண்டா இருக்கிறவங்களும் வாங்கி கட்டிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா நானே குண்டா தான் இருப்பேன். எனக்கு காட்டன் சாரி தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான் கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்ஸ் இப்போ கட்டிட்டோம் அப்படின்னா அது அப்படியே நின்னுக்கும். நம்ம அங்க இங்கே சரி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதுல கஸ்டமர் குரூப்பும் இருக்கும், ரீசெல்லர் குரூப்பும் இருக்கும்.
வலிக்கு வலிக்கு ஓடாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த காட்டன் சாரில கிடையாது.
நீங்க எந்த குரூப்ல வேணாலும் ஆட் ஆயிக்கோங்க. நம்மளோட டீட்டெயில்ஸ் டெய்லி தெரிஞ்சுக்கோங்க.
அப்படிங்கிறதுனால எனக்கு காட்டன் சாரி பர்டிகுலரா ரொம்பவே பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்ல மத்தவங்களுக்கும் வாங்கி தரலாம்.
அதுலயும் இந்த செட்டிநாடு காட்டன் சாரி ரொம்பவே பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.